வணக்கம் நேயர்களே, செய்யும் தொழில் தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி மேக்ஸி மேக்ஸி அதாவது தோளிலிருந்து பாடிஸு, பாடிஸ்க்கு கீழே இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் வரக்கூடிய ஒரு ஸ்கர்ட்டு. அது மேக்ஸிக்கு கீழ் போர்ஷன் மட்டும் இப்போ நான் காமிக்கிறேன். அது பொன்னாடை போர்த்துவாங்க, அப்படி பொன்னாடையில் தான் இந்த இது ஒன்று வந்திருக்கு. இது நீளமாக ரெண்டு மீட்டருக்கு இருக்குது. அதை ஒரு மீட்டராக மடித்து போட்டிருக்கேன். ரெண்டு மீட்டர் நீளத்தை இதோ ஒரு மீட்டர் ஆக்கியிருக்கேன். அப்போது அந்த பக்கம் மடிப்பு வந்துச்சு. அடுத்து வீதி, வீதி வந்து இந்த பக்கமும் ஒரு பார்ட்ரு இருந்துச்சு, இந்த பக்கமும் ஒரு பார்ட்ரு இருந்துச்சு. அதை இந்த வெட்டி எடுத்தாச்சு. பார்ட்ரை வெட்டி எடுத்தாச்சு. ரெண்டு பார்ட்ரு, இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று, ரெண்டு மீட்டர் நீளத்துக்கு அந்த பார்ட்ரு வெட்டி துண்டாக எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த இதை அளந்து பார்க்கையில் மேலே பதினஞ்சு சென்டிமீட்டர், பதினஞ்சு அங்குலம் இருந்தது. அதாவது இந்த வி பார்டரை வெட்டிட்டு அதை இப்படி மடித்து இப்படி மடித்து போடையில் இந்த இந்த மடிப்பு இருக்குது, இங்கே வெட்டப்பட்ட இடம் இருக்குது. இப்போ மேலே ஒரு அங்கே ஒரு மடிப்பு இருக்குது, இங்கே மடிப்பு. இந்த கரை இந்த டிசைன் போட்டதுனால இது மடிப்பு கிடையாது. இப்படி வச்சுக்கிட்டு இப்போ இது வந்து பதினஞ்சு அங்குலம் இங்கே மடிப்பு, இது ஒரு அஞ்சு அங்குலம், இது வந்து பத்து அங்குலம். ஒரு பாயிண்ட் வைக்கணும். அப்படியே இந்த இங்கே போய் இங்கே அஞ்சு அங்குலம் எடுத்தோம்னா இந்த இடத்துல பத்து அங்குலம் எடுத்து ஒரு பாயிண்ட்டும், இந்த பக்கம் அஞ்சு அங்குலம் எடுத்து ஒரு பாயிண்ட்டும், அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் இப்படியே கோடு போட்டு வெட்டுனோன்னா இந்த பீஸு ரெண்டு துண்டு கிடைக்கும். ஏன்னா இந்த மடிப்பு இருக்குல்ல, இந்த மடிப்பு இருக்கிறதுனால இந்த காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மடிப்பு இருக்குது. இதை விரிக்கிறேன். விரித்த உடனே கீழே விரிஞ்சிருக்கும், மேலே குறுகலாக இருக்கும். குறுகலாக வர்றது இடுப்பு, கீழே விரிஞ்சிருந்தால் கீழ்ப்பாகம். இப்போ இதை பெரிய துண்டு அப்படின்னு இந்த பாவாடைக்கெல்லாம் இப்படி தான் சொல்லுவோம், பெரிய துண்டு அப்படின்னு சொல்லிக்கிடலாம். ஏன்னா இந்த மடிப்போடு இருக்குது, விரித்த உடனே பெருசாக இருக்குது இல்லை, இது ஒன்று இது ஒன்று ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுனால இது பெரிய துண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ரெண்டு பீஸ் கிடைக்கி, ஒன்று முன்பக்கத்துக்கு வரும், ஒன்று பின்பக்கத்துக்கு வரும். சரி, அடு இந்த இதில் வந்து இந்த பாருங்கள் நாலு பீஸ் இருக்கும். இந்த ஒன்று ரெண்டு நாலு பீஸ் இருக்கும். வெட்டி எடுத்தோம்னா நாலு பீஸ் இருக்கும். இந்த நாலு பீஸையும் நாலு பீஸையும் அதில் ரெண்டு பீஸை எடுத்து இந்த பக்கம் உங்களுக்கு எளிய முறையில் நான் சொல்லி கொடுக்கறது, கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருந்து பாருங்கள். ஏன்னா இது இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு தைச்சிருவேன். இப்போது இந்த குறுகலான இடம் அஞ்சு மேலே வந்துருச்சு, இடுப்போடு வந்து சேர்ந்துருக்குது. அந்த கீழே விரிஞ்சிருச்சு, விரிஞ்சிருக்கு. இதே மாதிரிக்கு இந்த பீஸை எடுத்து இங்கிட்டு போடணும். அதாவது ஆறு துண்டு பாவாடைன்னு முந்தி சொல்லியிருக்கோம், அது மாதிரி தான் இருக்கும். இந்த ஏ துண்டு மையத்துலேயும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் பி துண்டு இணையிற மடி படியும் வச்சுருக்கணும். இப்போ இதில் இது ஒரு பீஸு, இங்கே ஒரு பீஸு, இங்கே ஒரு இது, மூணு சேர்ந்து முன்பக்கத்துக்கு வரும். அதே போல் அடியில் ஒன்று இருக்குது, அந்த மூணு சேர்ந்து பின்பக்கத்துக்கு வரும். ஒன்று பின்பக்கத்துக்கு, ஒன்று முன்பக்கத்துக்கு வரும். இப்போ இது வந்து பொன்னாடை. இதில் நம்ம உள்ள லைனிங் கொடுக்கணும். லைனிங் துணியை இப்போ நான் எப்படி வெட்ட போகிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வெட்டிட்டு இதை மேலே வச்சு தைச்சிட வேண்டியது. அப்போது பாவாடை முடிஞ்சிடும். அதாவது இங்கே இணைக்கணும், அடுத்து இங்கே இணைக்கணும், இங்கே இணைக்கணும், அப்புறம் கீழ்ப்பகுதி மடித்து தைக்கணும்னா மடித்து தைக்கணும், இல்லை அந்த பார்டரை வச்சு தைக்கணும்னாலும் பார்டரை வச்சு தைக்கலாம். பார்டரை ஏன் நம்ம வெட்டணும் அப்படின்னா, இது இந்த பக்கம் இருந்தது, உயரத்தில் இருந்தது, அதை நம்ம அகலத்துக்கு கொண்டு வரோம், அதனால வெட்டி எடுத்தோம். வெட்டப்படாமல் இருந்தால் இங்கிட்டு இருக்கும் பார்டர், இப்படி இருக்கும்.
நான் சொல்லுறது புரியும்னு நினைக்கேன். அதாவது ஒரு ஷாலு அது ரெண்டு மீட்டர் இருக்கும். ரெண்டு மீட்டரை ஒரு மீட்டராக ஆக்கிடணும். அப்புறம் வீதி இருக்கும், அதில் இந்த பக்கம் வர பார்டரையும் இந்த பக்கம் வர்ற பார்டரையும் வெட்டி தனியாக எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த அகலத்தை மடிக்கிறேன். மடித்த உடனே பதினஞ்சு அங்குலம் இருந்துச்சு. பதினஞ்சு அங்குலத்தை பத்து அங்குலம் ப்ளஸ் அஞ்சு அங்குலம்னு பிரித்து ஒரு பாயிண்ட்டு வச்சேன். அப்படியே கீழே வந்து அஞ்சு அங்குலம் ப்ளஸ் பத்து அங்குலம்னு போட்டேன். அப்போ அந்த கிராஸாக வர்ற ஒரு கோடை இணைச்சிட்டேன். இணைச்சி வெட்டின உடனே ஏ துண்டு ரெண்டு துண்டு பெருசாகவும் பி துண்டு நாலு துண்டும் வரும். அதை இப்போ நான் உங்களுக்கு எப்படி இணைக்கணும்னு தான் காமிச்சிருக்கேன். இப்போ இது இதே போல் லைனிங் துணியை வெட்ட போகிறோம். இப்போ பொதுவாக இடுப்பு எவ்வளவு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குது? இங்கே ஒரு அஞ்சு அங்குலம் இருக்குது, இங்கே ஒரு பத்து அங்குலம் இருக்குது. பத்து தானே இது? இது ஒரு அஞ்சு, இது ஒரு அஞ்சு, பத்து, இது ஒரு அஞ்சு, பதினஞ்சு, இது ஒரு அஞ்சு, இருபது. அப்போ இடுப்பு முன்பாதி இருபது அங்குலம், பின்பாதி இருபது அங்குலம். இது இருபது அங்குலமாக இருந்துச்சுன்னா கீழே டபுள் மடங்கு, அஞ்சு இன்ச்சு வந்து பத்து இன்ச்சு ஆகுது, பத்து இன்ச்சு வந்து இருபது இன்ச்சியாக வருது. அப்போது மேலே இருபது அங்குலம் இருந்தால் கீழே வந்து நாற்பது அங்குலம் விரிவு இருக்குது. கணக்கு தான். அப்போது இப்போ லைனிங் துணியை பார்ப்போம். மேலே இருபது, கீழே நான் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, நாற்பது இன்ச்சுக்கு விரிவு வச்சு வெட்டி அதுக்கு மேலே இவங்களை கொண்டு வந்து இணைச்சி விட்டோன்னா பாவாடை முடிஞ்சிடும். மற்றபடி உங்களுக்கு தெரியல, கீழே மடித்து தைக்கணும்னா தைக்கணும், பார்டரை வைக்கணும்னா வைக்கலாம். நாளைக்கு அந்த பாடிஸை வெட்டுறதுக்கு சொல்லி கொடுக்கேன். இப்போ நம்ம என்ன இன்றைக்கி படிச்சிருக்கோம்? மேக்ஸி, அதாவது பெரிய ஆளுகளோ இளம் பெண்களோ தோளில் இருந்து இடுப்பு வரைக்கும் உள்ள பாடிஸு, இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் உள்ள பாவாடை, அது எல்லாத்தையும் சேர்த்தாதான் மேக்ஸி அப்படின்னு சொல்லப்படுறோம். இதுக்கு உள்ள ஜீன்ஸ் எதையாச்சும் போட்டுக்கிடலாம், இல்லை உள் பாவாடை போட்டு இது மேக்ஸி.
இப்போது நம்ம லைனிங் துணியை எடுக்க போகிறேன். இது புரிஞ்சிருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்கள். நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ லைனிங் துணியை எடுக்க போகிறேன். எவ்வளவு வீதி இருக்குது என்ன ஏதுன்னு கணக்கு பண்ணிக்கிட்டு இதே போல் வெட்டி விரிப்போமா என்னன்னு நம்ம யோசிக்கணும். அப்புறமா சொல்லி தைக்கிறது சொல்லி கொடுப்பேன். நன்றி நேயர்களே.